அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் மற்றும் பொதுக்குழு தீர்மானங்களுக்கு தடை விதிக்க மறுத்ததை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. கடந்த ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடைபெற்ற அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் தேர்தல் அறிவிப்பு ஆகியவை செல்லும் என சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி குமரேஷ் பாபு மார்ச் இருபத்தெட்டாம் தேதி தீர்ப்பு அளித்தார். இதனை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. ஓ பி எஸ் ஆதரவாளர்களான Manoj Pandian, Vaithilingam, J C D Prabhakar ஆகியோர் சார்பிலும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் ஓ பி எஸ் தரப்பு மனு மட்டும் நீதிபதிகள் மகாதேவன், முகமது ஷபீக் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. தனி நீதிபதியின் சான்றளிக்கப்பட்ட நகல் வராததால் அந்த நகல் இல்லாமலேயே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டுமென மற்ற மனுதாரர் தரப்பில் முறையிடப்பட்டது. இதனை ஏற்ற நீதிபதிகள் இன்றைய தினம் மனுவை விசாரணைக்கு பட்டியலிட உத்தரவிட்டனர். இந்த வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஏற்கனவே கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில் பாஜக நீடிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி குழுமத்தின் ரைசிங் இந்தியா நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் ராகுல் காந்தியின் தகுதி நீக்கத்திற்கு எந்த விதத்திலும் தொடர்பில்லாத பிரதமரை எதிர்க்கட்சிகள் சாடுவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
बड़े बड़े देश जो है उनकी।
நியூஸ் எயிட்டீன் குழுமத்தின் ரைசிங் இந்தியா நிகழ்ச்சி டெல்லியில் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, பியூஷ் கோயல், தர்மேந்திர பிரதான், நிதின் கட்கரி, ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நியூஸ் எயிட்டீன் குழும ஆசிரியர் ராகுல் ஜோஷிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். அப்போது பேசிய அமித்ஷா, அடுத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராவார் என்றும் கடந்த முறையை விட பாஜக அதிக இடங்களை கைப்பற்றும் என்றார்.
कि नरेंद्र मोदी सरकार ने किया है, इस देश के प्रधानमंत्री ने किया है।
சட்ட விதிகளுக்கு உட்பட்டே ராகுல் காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்ற அமித்ஷா, இரண்டு ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து ராகுல் காந்தி ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை என்றார். இத்தகைய செருக்கின் மூலம் கிடைத்த ஆதாயம் என்ன என்றும் வினவினார்.
श्रीमान लालू प्रसाद यादव इसका सबसे पहला भोग बने, उसके बाद जयललिता जी बनी और राशिद अलवी जी बने। ऐसे सत्रह लोग इंक्लूडिंग राहुल गांधी, सबकी सदस्यता गई है। किसी ने काले कपड़े नहीं पहने, किसी ने हाय तोबा नहीं की, क्योंकि ये सुप्रीम कोर्ट का जजमेंट है, देश का कानून है। और इस देश की जनता ने आपके समय में सब कुछ देखा हुआ।
ராகுல் காந்தியின் தகுதி நீக்கத்திற்கு எந்த வகையிலும் தொடர்பில்லாத பிரதமர் மற்றும் சபாநாயகரை எதிர்க்கட்சிகள் சாடுவது ஏன் என்று அமித்ஷா கேள்வி எழுப்பினார். சட்டம் அனைவருக்கும் சமமானது என்று கூறிய அமித்ஷா, காந்தி குடும்பத்திற்கு மட்டும் தனி விதி இயற்ற வேண்டுமா என்று கடுமையாக சாடினார். மேலும் நாட்டிற்காக தியாகம் செய்த சாவர்கரின் பெயரை ராகுல் காந்தி பயன்படுத்தக்கூடாது என்று கூறினார். ஓபிசி பிரிவு மக்களை அவமதித்த ராகுல் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில்தான் நீடிக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
साउथ में तमिलनाडु और केरला में आप कैसे देखते हैं? मोदी जी का औरा वहां पर भी है, मगर सीट पे कैसे कन्वर्ट होगा? कोई तालमेल ए I D M K?
देखिए, वहां हमारा संगठन वीक था, हमने काफी प्रयास किए हैं, काफी सुधार किया है, ढेर सारे गांवों तक पहुंचे, ढेर सारे बूथों तक पहुंचे हैं और जहां वीक है और हमारे साथ साथी भी है।
जी, तो A I A D M K के साथ कुछ गठबंधन रहेगा?
हाँ, हमारा है ही अभी तो गठबंधन।
जी।
தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக இடையே கருத்து மோதல் நீடித்து வரும் நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட வேண்டும் என தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விரும்புவதாகவும் தகவல் வெளியானது. இச்சூழலில் அதிமுக கூட்டணியில் தான் நீடிக்கிறோம் என நியூஸ் எயிட்டீனிற்கு அமித்ஷா அளித்த பேட்டி தமிழ்நாடு அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
கர்நாடக சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக மே பத்தாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவித்துள்ளார். அதே நேரத்தில் ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் காலியாக உள்ள வயநாடு மக்களவைத் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை.
இருநூற்றி இருபத்தி நான்கு உறுப்பினர்களை கொண்ட கர்நாடக சட்டப்பேரவையின் பதவிக்காலம் வரக்கூடிய மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதையொட்டி பொதுத் தேர்தலுக்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், மாநிலத்தில் ஐந்து கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து பதினோராயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்காளர்கள் இருப்பதாக கூறினார். இதில் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒரு திருநங்கைகளும் வாக்குரிமை பெற்றிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் எண்பது வயதிற்கு மேற்பட்ட பன்னிரண்டு லட்சத்து பதினைந்தாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுடைய முதல் முறை வாக்காளர்கள் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று ஆறு பேர் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். தேர்தலை ஒட்டி மாநிலம் முழுவதும் ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஐம்பது சதவீத வாக்குச்சாவடிகள் கேமரா பதிவு மூலமாக கண்காணிக்கப்பட உள்ளன. மாநிலத்தில் ஒரே கட்டமாக மே பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் ராஜீவ்குமார் அறிவித்தார்.
Gazette notification would be issued on thirteenth of uh, April. Last date of making nominations would be twentieth of April. Date of scrutiny would be twenty-first April two thousand twenty-three. After that, the withdrawal of the candidature can be up to twenty-fourth of April. The polling will take place on tenth of five in single phase, and day of counting would be thirteenth of May.
ஒவ்வொரு தொகுதியிலும் பெண்கள் மட்டுமே பணியாற்றக்கூடிய வகையிலும் மாற்றுத்திறனாளிகள் பணியாற்றும் வகையிலும் தலா ஒரு வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. முதல் முறையாக மாவட்டத்தில் உள்ள இளம் பணியாளர்களை கொண்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் தலா ஒரு வாக்குச்சாவடி அமைக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. எண்பது வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வீடுகளிலிருந்தே வாக்களிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலுடன் சேர்த்து பஞ்சாபில் உள்ள ஜலந்தர் மக்களவைத் தொகுதிக்கும் ஒடிசாவின் ஜார்சுகுடா, உத்தரப்பிரதேசம் சான்பே, சுவார், மேகாலயாவின் ஷோகியாங் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் மே பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. எனினும் ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் காலியாக உள்ள வயநாடு மக்களவைத் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை.
ராகுல் காந்திக்கு மேல்முறையீடு செய்வதற்கு முப்பது நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று ராஜீவ்குமார் கூறினார்.
And in this case, the trial court has given thirty days time for a judicial remedy, and therefore there is no hurry to do it before exhausting that particular remedy which the Honorable Trial Court has afforded. We'll take a call after that.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருப்பதால் கர்நாடகாவில் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன.
சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் தேர்தல் களம் எப்படி உள்ளது என விரிவாக பார்க்கலாம்.
கர்நாடகாவில் சட்டப்பேரவையின் ஆயுட்காலம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முடிவடைகிறது. அங்குள்ள இருநூற்று இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் பாஜக நூற்று பத்தொன்பது உறுப்பினர்களையும் காங்கிரஸ் அறுபத்து ஒன்பது உறுப்பினர்களையும் மதசார்பற்ற ஜனதா தளம் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களையும் கொண்டுள்ளன. சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரசுக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. மற்றொரு கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளம் கிங் மேக்கராக உருவெடுக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆளும் பாஜக நூற்று ஐம்பது தொகுதிகளை குறிவைத்து காய் நகர்த்தி வருகிறது. எனினும் பெரும் அதிருப்திக்கு ஆளாகியிருக்கும் பசவராஜ் பொம்மை தேர்தலுக்கு தலைமையேற்க உள்ளது பாஜகவின் வெற்றியை கேள்விக்குறியாக்கும் என அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். லிங்காயத் கன்னடியர்களின் முகமாக பார்க்கப்படும் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா தேர்தலில் போட்டியிடாவிட்டாலும் முதன்மையான கொள்கை வகுப்பாளராக வலம் வருகிறார். மற்ற மாநிலங்களைப் போலவே கர்நாடகாவிலும் பிரதமர் மோடியே பிரதான வாக்கு சேகரிப்பாளராக இருப்பார் என கூறப்படுகிறது. பொம்மை ஆட்சி மீது உள்ள அதிருப்தியை மழுங்கடிக்க ஜாதி அரசியலை பாஜக கையில் எடுத்துள்ளது. அந்த வகையில் முப்பது ஆண்டு காலமாக இஸ்லாமியர்களுக்கு அளித்து வந்த நான்கு சதவிகித இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு லிங்காயத் மற்றும் ஒகிலிகருக்கு தலா இரண்டு சதவிகித இடஒதுக்கீடு அளித்தது. இப்பிரச்சினை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினாலும் கர்நாடகாவில் மீண்டும் பாஜகவே ஆட்சி அமைக்கும் என முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை தெரிவித்துள்ளார்.
B J P is ever ready party with a strong organization right from booth level to the national level, and we have done a lot of abhiyans where the response of the people was tremendous, and uh, both central government and state government, double engine government has done tremendous jobs in terms of uh, infrastructure, in terms of benevolent to the farmers, workers, uh, women, uh, youths, and S C, S T and O B Cs.
கர்நாடகாவில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நோக்கில் காங்கிரஸ் பரப்புரையை முடுக்கிவிட்டுள்ளது. இஸ்லாமியர்களின் வாக்குகளை அறுவடை செய்ய காத்திருக்கும் அக்கட்சி ஆட்சிக்கு வந்தால் நான்கு சதவிகித இடஒதுக்கீடு மீண்டும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. நாற்பது சதவிகித கமிஷன் என பொம்மை அரசை கடுமையாக விமர்சித்து வரும் காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக சித்தராமையா முன்னிறுத்தப்பட்டுள்ளார். மற்றொரு தலைவரான டி கே சிவக்குமாருக்கும் அக்கட்சி முக்கியத்துவம் அளித்து வருகிறது. ராகுல் காந்தியின் தகுதி நீக்க பிரச்சினையையும் கர்நாடகாவில் முன்னெடுக்க காங்கிரஸ் முடிவெடுத்துள்ளது.
அரசின் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தங்கள் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என காங்கிரஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
People of Karnataka are fed up of the forty percent government. People of uh, Karnataka are fed up of uh, the B J P playing the caste politics. They're fed up of the caste cauldron being churned to suit only for the elections. Uh, unemployment is at its highest. The uh, uh, cash for uh, job scams have been hit. You know how it is in Karnataka. M L A के घर में तो आठ आठ करोड़ मिल रहे हैं आजकल. So people are fed up. This time it's going to be Congress all the way.
பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் குமாரசாமி தலைமையிலான மதசார்பற்ற ஜனதா தளம் கிங் மேக்கராக உருவெடுக்கும். இரு கட்சிகளுக்கும் இடையே சமமான அணுகுமுறையை கொண்டுள்ள மதசார்பற்ற ஜனதா தளம் விவசாயிகள் பிரச்சினை, பிராந்திய முன்னேற்றம் மற்றும் சமூக நீதி ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வருகிறது.
மேலும் பல்வேறு செய்திகளை பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.